Hello viewers, welcome to the channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இந்தியன் பாலிட்டிலேருந்து ஷெட்யூல் 8, அதாவது அட்டவணை 8ல் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு 14 மொழிகள், அதாவது ஆரம்பத்தில் இருந்த 14 மொழிகளை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேங்கிறத ஒரு ஷார்ட்கட்டோடு பார்க்கலாம். அண்ட் நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் எதையுமே மிஸ் பண்ண மாட்டீங்க. இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள், அதாவது அட்டவணை 8. முக்கிய வினாவிடை பார்க்குறதுக்கு முன்னாடி அட்டவணை 8னா என்ன, அதில் எதை பற்றி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு முக்கிய வினாவிடை பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 அட்டவணைகள் இருக்குது. இதில் ஒவ்வொன்றுமே நம்மளுக்கு முக்கியமானவை தான். இதில் 8வது அட்டவணைன்னு பார்த்தீங்கன்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பற்றி தான் சொல்கிறாங்க. இது அரசியலமைப்பின் எந்த பிரிவு கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு 344(1) மற்றும் 351ல் வந்து சொல்லியிருக்காங்க. ஆதியில் மொத்தம் 14 மொழிகள் அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் 22 மொழிகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு கேள்வி கேட்கும்போது இந்த 14க்கு அப்புறம் ஆட் பண்ண மொழிகள்லாம் எந்தெந்த இயரில் ஆட் பண்ணாங்க, என்னென்ன மொழிகள்லாம் ஆட் பண்ணாங்கன்னு தான் உங்களுக்கு மெயினாக கொஸ்டின்ஸாக வரும். இந்திய அரசியலமைப்பில் ஆரம்பத்தில் இருந்த அட்டவணைகள்னு பார்த்தீங்கன்னா 8 தான் இருந்துச்சு. பல திருத்தங்களுக்கு அப்புறமா 4 அட்டவணை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு 12 அட்டவணைகள் இருக்குது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க டாபிக் அட்டவணை 8. எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ மொழிகள். ஆரம்பத்தில் இந்த மொழிகளும் பார்த்தீங்கன்னா 14 தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பல திருத்தங்களுக்கு அப்புறமா 8 ஆட் பண்ணதுனால நம்மக்கிட்ட இப்போ 22 மொழிகள் இருக்குது. ஸோ அசல் 14, அதாவது அசல் 14 மொழிகள் பார்த்தீங்கன்னா அசாமி, பெங்காலி, குஜராத்தி, ஹிந்தி, கன்னடம், காஷ்மீரி, மலையாளம், மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, சமஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு, உருது. ஃபர்ஸ்ட் 14 அஃபிஷியல் லாங்குவேஜஸை ஞாபகம் வச்சுக்க ஒரு ஷார்ட்கட் பார்ப்போம். ஸோ ஷார்ட்கட் வந்து ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் வந்து லாங்குவேஜ் நேம்ஸ் ஃபுல்லாகவே இங்கிலீஷில் தான் கொடுத்துருக்கேன், தமிழில் கொடுக்கல. ஸோ ஷார்ட்கட் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேடிஎம் புஷ் பேக் கேடிஎம், இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. And KTM push back off, இந்த ஓ வந்து ஒரே ஒரு லெட்டர், ஐ மீன் ஒரியாவுக்காக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஞாபகம் வச்சுக்க வேண்டியது KTM push back KTM. So இதில் கே பார்த்தீங்கன்னா காஷ்மீரி, அண்ட் டி பார்த்தீங்கன்னா தமிழ், எம் பார்த்தீங்கன்னா Marathi, and Punjabi P, Urdu U, Sanskrit S, and H வந்து ஹிந்தி. பேக் பார்த்தீங்கன்னா Bengali B, Assamese A, and G வந்து குஜராத்தி. இந்த ஓ கூட லாஸ்ட்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம்.
கே வந்து அகெயின் கன்னடா, டி வந்து தெலுங்கு, எம் வந்து Malayalam. So KTM push back KTM தான். அந்த ஓ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரியா. ஸோ இதில் கேடிஎம் ரெண்டு இடத்துல வர்றதுனால நீங்கள் ஒரு இடத்துல காஷ்மீரின்னு யூஸ் பண்ணாலும் நெக்ஸ்ட் இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா கன்னடான்னு வரும். அதே மாதிரி தமிழ் ஒரு இடத்துல யூஸ் பண்ணிங்கன்னா தெலுங்கு. உங்களுக்கு எது ஞாபகம் வருதோ நீங்கள் வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காஷ்மீரி, தமிழ், மராத்திக்கு பதில் கன்னடா, தெலுங்கு, மலையாளம். அண்ட் கீழே வந்து காஷ்மீரி, தமிழ், மராத்தி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் ஷார்ட்கட் ரிமெம்பர் பண்ண வேண்டியது என்னென்னா கேடிஎம் புஷ் பேக் கேடிஎம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சேர்க்கப்பட்ட மொழிகள் என்னென்ன, எந்த இயர்னு பார்ப்போம். 1967ல் சிந்தி மொழி தான் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அரசியல் அமைப்போடைய திருத்தச் சட்டப்படி, அதாவது 21வது திருத்தச் சட்டம். ஸோ கேள்வின்னு கேட்கும்போது சிந்தி மொழி ஆட் பண்ணது எந்த திருத்தச் சட்டப்படி ஆட் பண்ணியிருக்காங்க, அதாவது 21ஆ இல்லை 71ஆ 92ஆன்னு கேட்கலாம். ஸோ நீங்கள் இந்த இயர் மற்றும் இந்த 21 ஞாபகம் வச்சுக்கணும். 1992ல் கொங்கணி, மணிப்பூரி மற்றும் நேபாளி ஆட் பண்ணியிருக்காங்க. இது அரசியல் அமைப்பில் எந்த திருத்தச் சட்டப்படி வருதுன்னா 71. 2003ல் போடோ, தோக்கிரி, மைத்திலி மற்றும் சந்தாலி ஆட் பண்ணியிருக்காங்க. திருத்தச் சட்டம் பார்த்தீங்கன்னா 92. இந்தியாவில் பாரம்பரிய மொழிகள்னு ஒரு சில மொழிகள் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். என்ன காரணத்திற்காக இந்த மொழிகள் வந்து பாரம்பரிய மொழிகள் சொல்கிறாங்கங்கிறதையும் பார்ப்போம். இந்தியாவில் உள்ள பாரம்பரிய மொழிகள் அவற்றின் விரிவான பண்டைய இலக்கியம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவத்திற்காக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் மொத்தம் 6, அதாவது 6 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்தை வந்து வழங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ். வருஷத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, 2004ல் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, இது 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய வளமான இலக்கிய பாரம்பரியத்தை கொண்டுள்ளது. அடுத்தது சமஸ்கிருதம். இயர் வந்து 2005. ஸோ அங்கீகரிக்கப்பட்ட வருஷம் பார்த்தீங்கன்னா 2005. இது இந்து மதத்தின் வழிபாட்டு மொழியாக கருதப்படுகிறது மற்றும் பல இந்திய மொழிகளில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அடுத்தது தெலுங்கு. இது பார்த்தீங்கன்னா மோஸ்டாகவே எல்லா மொழியுமே அதோடைய பாரம்பரிய இலக்கியம் மற்றும் வரலாற்றோடைய இம்பார்ட்டன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் 6 பாரம்பரிய மொழிகள் என்னென்ன எந்த வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒடியா 2014. ஸோ இந்த 6 பாரம்பரிய மொழிகளும் அதோடைய இயர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பின் 8 அட்டவணை பின் வருவனவற்றில் எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க.
விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மொழிகள். ஸோ எட்டாவது அட்டவணை ஃபுல்லாகவே மொழிகள் பற்றி தான். பின்வரும் அட்டவணைகளில் மொழிகள் பற்றிய அட்டவணை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ தான் பார்த்தோம். விடை வந்து உங்களுக்கு எட்டாவதுன்னு தெரியும். விடை ஆப்ஷன் ஏ எட்டாவது அட்டவணை. அரசியலமைப்பில் எந்த அட்டவணையில் 22 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் சேர்க்கப்பட்டுள்ளன? விடை எட்டாவது பட்டியல். 21வது திருத்தம் எப்போது கொண்டு வரப்பட்டது? இதை தான் நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்னது. திருத்தச் சட்டம் 21, 71, 92 இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எந்த இயரில் இதை கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1967. 21வது திருத்தச் சட்டத்தின் மூலம் இந்திய அரசியலமைப்பில் எந்த மொழி சேர்க்கப்பட்டது? ஸோ ஏற்கனவே பார்த்தோம், 21வது திருத்தச் சட்டம் வந்து எந்த இயரில் வந்துச்சுன்னு பார்த்தோம். இப்போ எந்த மொழின்னு கேட்குறாங்க. விடை உங்களுக்கு தெரியும், சிந்தி மொழி. விடை ஆப்ஷன் சி சிந்தி. எட்டாவது அட்டவணையில் சிந்தியை 15வது மொழியாக எந்த திருத்தச் சட்டம் சேர்த்தது? ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாமே வேறு வேறு இயரில் வேறு வேறு காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்ட கொஷின்ங்கிறதுனால தான் ரிப்பீட்டடாக இருந்தாலும் கொடுத்துருக்கேன். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 21வது. 1955ஆம் ஆண்டில் அலுவலக மொழி ஆணையத்தின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆப்ஷன் டி பிஜி கேர். எந்த விதியானது இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பற்றி குறிப்பிடுகிறது? ஸோ எந்த ஆர்டிக்கிள் கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 343வது விதி, அதாவது ஆர்டிகல் 343. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் பின்வரும் எந்த தொகுப்புகள் அலுவல் மொழி தொடர்பான விதிகளை கொண்டுள்ளன? அதே தான் ஆர்டிக்கிள் கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கட்டுரைகள் 343 முதல் 351 வரை. இது என்னன்னா எந்த பகுதியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 17வது பகுதியில் வருது. உட்பிரிவு 343லேருந்து 351, அலுவல் மொழி, வட்டார மொழி, நீதிமன்றங்களில் மொழி. ஸோ இதை கண்டிப்பாக நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்வரும் எந்த ஆண்டில் இந்திய ஜனாதிபதி பிஜி கேர் தலைமையில் அதிகாரப்பூர்வ மொழி ஆணையத்தை நியமித்தார்?
விடை ஆப்ஷன் பி 1955. அதாவது சட்டப்பிரிவு 343 படி நேரு ஜூன் 7, 1955 அன்று பிஜி கேர் தலைமையில் முதல் அதிகாரப்பூர்வ மொழி ஆணையத்தை நியமித்தார். கமிஷன் அதன் அறிக்கையை 31 ஜூலை 1956 அன்று வழங்கியது. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி அலுவல் மொழியுடன் தொடர்புடையது? ஸோ ஏற்கனவே நான் ஹிண்ட்ஸ் கொடுத்திருந்ததில் பார்த்தோம் இல்லையா? ஸோ விடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விடை ஆப்ஷன் பி பகுதி 17. சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்த்துட்டு ரிமைனிங் வினாவிடை பார்க்கலாம். அதாவது அலுவல் மொழி வந்து எப்படி அங்கீகரிக்கப்பட்டது, என்ன அலுவல் மொழி அங்கீகரிக்கப்பட்டதுன்னு பார்த்துட்டு பார்ப்போம். இந்திய அரசியல் அமைப்பின் சரத்து 343(1) தெளிவாக கூறுகிறது. என்ன கூறுதுன்னா, யூனியன் அலுவல் மொழி தேவநாகிரி எழுத்தில் இந்தி இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து 15 ஆண்டுகளுக்கு, அதாவது ஜனவரி 25, 1965 வரை அதிகாரப்பூர்வ யூனியன் நடவடிக்கைகளில் ஆங்கிலம் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் என்று சரத்து 343(2) கூறுகிறது. அதாவது இந்த 1965 வரைக்கும் வந்து ஆங்கிலம் யூஸ் பண்ணலாம் கண்டிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி 25, 1965க்கு பிறகும் ஆங்கிலம் தொடர்ந்து பேசப்படுவதை உறுதி செய்வதற்கான சட்டங்களை உருவாக்குவதற்கு 343(3) சரத்து பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் அளித்தது. ஸோ இதன் விளைவா என்ன நடந்துச்சுன்னா, 1963ஆம் ஆண்டின் அலுவல் மொழி சட்டம் நிறைவேற்றப்பட்டது. 1965ஆம் ஆண்டின் கூறப்பட்ட தேதிக்கு பிறகும் ஆங்கிலத்தை பயன்படுத்த அனுமதிக்கிறது. ஸோ 1965 வரைக்கும் தான் ஃபஸ்ட்டு அந்த 15 வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஆர்டிக்கல் பேஸ் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஆங்கிலத்தை 1965ற்கு பிறகும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பின் வருவனவற்றில் எது சரியாக பொருந்துகிறது? மாநிலம், அலுவல் மொழி கொடுத்துருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி 1, 2 மற்றும் 4 சரின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆந்திர பிரதேசம் தெலுங்கு, கேரளா மலையாளம், அசாம் வந்து போடோன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. உத்தரப்பிரதேசம் ஹிந்தி, இது மூணுமே சரி. அசாம் போடோ கிடையாது. அசாம் பார்த்தீங்கன்னா அசாமிய மொழி தான் வந்து 1960ல் அங்கீகரிக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு யூனியனின் அலுவல் மொழியுடன் தொடர்புடையது? விடை ஆப்ஷன் பி பிரிவு 343.
2003ஆம் ஆண்டின் 92வது திருத்தச் சட்டத்தின் மூலம் பின்வரும் மொழிகளில் எந்த மொழி அதிகாரப்பூர்வ மொழிகளின் பட்டியலில் சேர்க்கப்பட்டது? விடை option A Bodo. So content ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது டாபிக் உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் அந்த டாபிக் பார்க்கலாம். Thank you.